Hello, welcome to my channel. நான் உங்கள் SLதகடூர் தமிழச்சி. நம்ம ஏற்கனவே ஒரு கதையை பார்த்துருந்தோம். அந்த கதையோட மீதி கண்டினியூட்டி தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். இந்த கதை கிளைமேக்ஸ், சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். நம்ம கடைசி கதையை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் அந்த கதையை கேட்டுட்டு வாங்க. அப்போ தான் இதோட கண்டினியூட்டி உங்களுக்கு புரியும். இந்த கதைக்கான ஃபஸ்ட் பார்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கதையை கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக புரியும், சரிங்களா? புரிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை எதிர்பார்க்குறோம். சரி, அவங்க சைக்கிளில் விட்டு இறங்கி போனதுக்கப்புறம் தன்னோட காதலை ஹீரோ ரொம்ப சூட்சமமாக சொல்லிடுறாங்க. ஹீரோயினியும் ஒரு பதிலை சொல்லிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் இவர் பெரும் குழப்பத்தில் இருக்கார். என்னென்னா, நம்மளோட காதலை வந்து தன்னோட காதலே புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பத்தோடு அந்த கதையை முடிச்சிருப்பேன். இந்த கதை அடுத்த பார்ட் சொல்லிட்டு போனோடனே சாருக்கு வந்து பள்ளி படிப்பு முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் காலேஜு ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ண கொஞ்ச நாளில் எப்படின்னா ஹீரோயினியும் படிப்பை முடிக்கிறாங்க. அவங்களும் ஒரு கல்லூரி படிப்பை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட காதல் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்விட ஆரம்பிக்குது. இப்போ ஹீரோவுக்கு ஒரு கிளாரிட்டி வருது. என்ன அப்படின்னா, காதலிக்கு நம்மளோட காதல் புரிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம். உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ பேசுகிற கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் ஆரம்பிக்குது. கல்லூரியில் படிக்கும்போது தினமும் அந்த வீட்டில் இருக்கும்போது, அங்கே பக்கத்து வீட்டில் இருக்கிறம்போது அப்பெல்லாம் வந்து அதிகமாக எல்லார் வீட்லேயும் ஃபோன் இருக்காது இல்லைங்களா? அதனால் யாராவது ஒரு வீட்டுக்கு கால் பண்ணுவாங்க. இது மாதிரி நான் இவங்கக்கிட்ட பேசணும், நான் இங்கேருந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த வீட்டார் அந்த வீட்டுக்கு போய் செய்தியை சொல்லிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து காற்று கிடப்பாங்க, எப்படா ஃபோன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியெல்லாம் நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா எங்கள் அப்பா கிட்ட ஃபோன் இருந்தது, பட் எங்கள் வீட்டில் ஃபோன் கிடையாது. அதனால் எங்கள் அப்பா வெளியூர் இருந்தார். அதனால் அவர் ஃபோன் பண்ணணுன்னா என் ஃபோன் இருக்கிற வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவார். அவர் வந்து எங்கள் வீட்டுக்கு சொல்லல, நாங்கள் போய் காற்று கிடப்போம் என் அப்பா கிட்ட பேசுகிறதுக்காக. எங்கள் அப்பா ஊருக்கு எப்பயாவது வரும்போது அந்த மொபைல் ஃபோன் புதுசாக இருக்கும் எங்களுக்கு பார்க்குறதுக்கு. அதில் என்ன இருக்குது, எப்படி இப்போ மாதிரி சின்ன பசங்க எப்படி அசால்ட்டாக எடுத்து யூஸ் பண்ணுறானுங்க. இப்போல்லாம் ஒன்றாவது ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஒரு வயசு கூட ஆகிறது கிடையாது. ஃபோனில் எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்படி டச்சை வந்து மூவ் பண்ணணும், அதற்கொண்டு எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் அப்போல்லாம் பட்டன் தான் இருக்கும் இல்லைங்களா?
எப்படி யூஸ் பண்ணணும், அது ஏதாவது தொட்டால் ஏதாவது ஆயிடுமா அப்படின்ற ஒரு பயத்தோடயே அந்த ஃபோன் எடுப்போம். அந்த ரிங்டோன் வைக்கும்போது யாராவது ஃபோன் பண்ணும்போது ஒரே யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்ப்போம். அந்த மாதிரி காலங்களெல்லாம் நான் ரொம்பவே அனுபவிச்சிருக்கேன். அதெல்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங், சரிங்களா? சரி, அந்த மாதிரி ஹீரோ வந்து ஹீரோயினிக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அந்த மாதிரி கொஞ்ச நாள் வளருது அவங்களோட காதல். இவங்களோட காதல் உச்சக்கட்டம் எப்படி ஆகுதுன்னா, ஃபோன் பண்ணி பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்னு சொல்லிட்டு தனக்கு பின்னாடி வரவங்க எல்லாருமே லைன் கட்டி நிற்கிற அளவுக்கு இவங்களோட காதல் பெருகிக்கிட்டே போகுது. சாரும் வந்து படிப்பை முடிக்கிறாரு. முடிச்சதுக்கப்புறம் வேலைக்கு போகிறாரு. முதல் நாள் வேலைக்கு அவங்களோட காதலியும் வந்து வீட்டுக்கு வந்து எல்லாரும் விஷ் பண்ணி அவரை வழியும் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்குது. மேடமும் காலேஜை முடிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சார் வந்து தன்னோட சொந்த காசில் ஒரு ஃபோனையும் வாங்கி தராங்க. வாங்கி யூஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரோட காதல் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், படிப்பு முடித்தாருன்னா கண்டிப்பாக பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க வீட்டில். அப்போ ஹீரோவோட வீட்லேயும் பேசுகிறாங்க. அப்போ என்னென்னா, அவரோட தாத்தா வந்து ரொம்ப வயசானவர், இறக்குற நேரத்தில் இருக்கிறதுனால அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும். இது வந்து நார்மலாக எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். தாத்தா இறக்குற மாதிரி இருக்கார், பாட்டி இறக்குற மாதிரி இருக்காங்க. அதனால் வந்து என்னோடய பேரனோட கல்யாணத்தை பார்த்துட்டு போகணும், என் பேத்தியோட கல்யாணம் பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கல்யாண ஏற்பாடும் நடத்துவாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு ட்விஸ்ட் அங்கே நடக்குது. எப்படி தன்னோட காதலை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து போயிருக்காங்க ரெண்டு பேருமே. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இதில் நம்மளுக்கே தெரியாத ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, பொண்ணோட அம்மா அப்பாவுக்கும் பையனோட அப்பா அம்மாவுக்கும் ரெண்டு பேருக்குமே இவங்களோட காதல் தெரிய வருது. ஆனால் யாருமே தெரிஞ்சிக்கிற மாதிரியும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியும் யாருமே எதுவுமே காட்டிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்குது. வேலையும் இவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு இந்த மாதிரி பேச்சுவார்த்தை வந்த உடனே என்னடா பண்ணுறது தெரியாமல் முழிக்கிறாங்க. அப்போ முழிக்கும் போது என்ன பண்ணுறாருன்னா, அவங்க சித்தப்பா வீட்டில் இருந்து அவர் வேலைக்கு போய்கிட்டு வந்துட்டுருக்காரு. அப்போ பார்க்கும்போது வந்து திடீர்னு வந்து பார்த்தா வீட்டில் யாருமே இல்லை, அவங்க சித்தி மட்டும் தான் இருக்காங்க. உடனே சித்திக்கிட்ட போய் கேட்குறாங்க, சித்தப்பா எங்கே போயிட்டாங்க, யாரையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா அவங்க ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தி சொல்கிறாங்க. உடனே இவருக்கு ஒரு வேளை தாத்தா மண்டையை போட்டிருப்பாரோ, இல்லை வேறு ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம். இவர் என்ன அதுக்கு மேலே கேட்கவும் முடியல, இவரால் பதில் சொல்லவும் முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப அப்படியே பயந்து போயிருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு அவரோட ஃபோனுக்கு ஃபோன் வருது. அவங்க சித்தப்பா கூப்பிட்றாரு. எடுத்து பேசினோடனே, ஒரே பயம், பதட்டத்தோடு ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. பேசும்போது வந்து என்னப்பா வீட்டுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வந்துட்டு சித்தப்பா எங்கே போயிருக்கீங்க? நான் ஊருக்கு வந்திருக்கப்பா, தாத்தா வந்து ரொம்ப முடியாமல் இருக்கார், அவரை பார்க்கலான்னு வந்தேன். சரி ஒரு ஏதாவது விஷயமா அப்படி எல்லாம் நல்ல விஷயந்தான், உனக்கே கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவருக்கு என்ன பண்ணுறது என்ன சொல்கிறதுனே புரியல. எடுத்த உடனே இல்லை எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்ல முடியல, ஏன்னா தாத்தா சீரியஸாக இருக்கார், தன்னோட காதலை சொல்லவும் பயம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது, நீ பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாம் நீ ஆசைப்பட்ட பொண்ணு தேவியை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஒரு நிமிஷம் நம்மளோட ஹீரோ, ஐ மீன் தேவின்றது வந்து நம்ம ஹீரோயினே பேர், இவர் வந்து அப்படியே ஆச்சரியத்தில் அப்படியே நிற்கிறாரு. என்னென்னா சந்தோஷத்தில் வாயடைச்சு போய் அப்படியே ஒரு மாதிரி திக்கி திணறி நிற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிற்கிறாரு. இவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உடனே ரொம்ப நேரம் சைலண்ட்டாக இருந்துட்டு சரி சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து மற்றவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம போய் இந்த ஃபிக்ஸ் ஆன விஷயத்த அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஹீரோவும் கிளம்புறாரு. போய் தன்னோட வருங்கால மனைவிக்கிட்ட, காதலிக்கிட்ட தன்னோட இரு வீட்டார் சம்மதத்தையும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஒரே கொண்டாட்டம், ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் ரொம்ப அழகான முறையில் ஒரு திருமணமும் செஞ்சு முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு 2 பசங்க பிறக்கிறாங்க. தன்னோட வாழ்க்கையை இது வரைக்கும் ரொம்ப அழகாக கொண்டு போகிறதா அவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவருடைய எந்த கஷ்ட காலத்துலேயும், அவர் எந்த நேரங்கள் துவண்டு போன நேரங்களிலும் உறுதுணையாக இது வரைக்கும் பக்கபலமாக என்னோடய மனைவி மட்டுமே இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காதலை ரொம்ப அழகாக சொல்லி முடிச்சிருக்காரு இவர். இதை வந்து நான் ஒரு இணையதள பக்கத்தில் படித்தேன். ரொம்ப எப்படின்னா இவர் எங்களோட காதல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த காலத்துலேயும் அவங்க இப்போவும் தன்னோட மனைவியை காதலிச்சிட்ருக்காங்க. அது ரொம்ப அழகான ஒரு விஷயம். அது மட்டும் கிடையாது, அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு பழைய காலங்களில் கொண்டு போய் அவங்களோட சேர்ந்து நம்மளையும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி ஒரு நினைவுக்கு கொண்டு போன இவங்களோட காதல் கலை எப்போவுமே இவங்க லைஃப் லாங் அதையோட காதலியோடையே அதே காதலோடு இருக்கணும் அப்படின்ட்டு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நான் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.